JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம், மதுரை மாநாடு vijay நடத்தினாரு. அந்த மாநாடு தோல்வியில் முடிஞ்சதா நாங்க ஏற்கனவே சொல்லி இருந்தோம். ஆளுங்கட்சி திமுகவை எதிர்த்து கொண்டு வெளிப்படையாக பேசிக்கொண்டு ஒருவர் மாநாடு நடத்துவது என்றால் மிகப்பெரிய சவாலான காரியம். இடத்தை கொடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே விக்கிரவாண்டியில நிறைய திமுக பிரச்சனை பண்ணதுனால, அதுக்கு சீமான் விஜய்க்கு சப்போர்ட்டா பேசுறதுனால, எனக்கே அப்படித்தான் பண்ணாங்க, விஜய்க்கு இதை விட அதிகமா பண்ணுவாங்கன்னு சொன்னதுனால நல்ல புள்ள நடுவிட்ட பேழ்ற மாதிரி திமுக மாநாட்டுக்கு எந்த இடையூறும் பண்ணாம அழகா கொடுத்துட்டு மாநாடு நடக்கும் பொழுது திமுகவை சேர்ந்த தொண்டர்கள் குண்டர்கள் ஒரு ஐநூறு பேரை அனுப்பி இருக்கிற சேர ஃபுல்லா உடைங்க, பைப்ல தண்ணி வராத அளவுக்கு மாநாடு ஒரே இறைச்சலா இருக்கு, எவனும் பார்க்க மாட்டான், நைஸா ஏதாவது உள்ள துணி கிணியை வச்சு அடங்கி இதை நசுக்கி விடுங்கன்னு சொல்லி அவங்களால எவ்வளவு முடியுமோ ப்ளூ மேட் தவெக டிவிகே அதே துண்டை கழுத்துல போட்டுக்கிட்டு சினிமால வரா மாதிரி உள்ள புகுந்து குழப்பத்தை உண்டாக்கி சேருகளை உடைச்சு போட்டு நஷ்டத்தை உண்டாக்கி இருக்கிறாங்க. மாநாடு அனுமதியும் கொடுத்து இதுக்கு நாம இடைஞ்சல் பண்ணா பத்திரிகை எல்லாரும் கேவலமா பேசுவாங்க இருக்காங்க. மாநாடை நடக்க விட்டு நடுவுல திமுக தொண்டர்கள் குண்டர்களை அனுப்பி ஒண்ணு சொல்லட்டுமா, டிவிகே தொண்டர்கள் இவங்க தான் வந்து வெயில் அடிக்கிறதால கடுப்புல உடைச்சதா சொல்லியிருந்தாங்க. நிச்சயம் அவங்க அப்படி செய்ய மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் சின்ன பசங்க, தலைவா தலைவான vijay மேல அவ்வளவு அன்பை பொழிஞ்சாங்க, அவ்வளவு ஆக்ரோஷமா பேசினாங்க. அவங்க தயவு செய்து உடைச்சிருக்க மாட்டாங்க. இது சைக்காலஜி. திமுக குண்டர்கள் உள்ள புகுந்து, திமுக தொண்டர்கள் குண்டர்கள் உள்ள புகுந்து சேர்களை அடிச்சு உடைங்க, கிரீன் மட்டை கிழிச்சு வெயில் அடிக்க தோரணமா போடுற மாதிரி வைங்க. அவங்களுக்கு திமுக தொண்டர்கள், திமுக தொண்டர்கள், தவெக தொண்டர்கள், அண்ணா திமுக தொண்டர்கள் யாருக்கும் தெரியாது. இப்ப முக்தார் கூட போய் உரம் வாங்கிட்டு வந்தாருன்னா அவர் ஏற்கனவே அந்த பைப்புல தண்ணி வராதபடி நசுக்கி கிசுக்கி குறுக்கி தண்ணி வராத அளவுக்கு பண்ணி பண்ணி vijay மாநாட குறை சொல்றதுக்காக வீடு எடுக்க போனாரு. அவருக்கு செமையா உத குட்டு அசிங்கப்படுத்தி அனுப்பி வச்சாருங்க டிவிகே தொண்டர்கள். அப்படிப்பட்டவங்க இப்படி செய்வாங்களா? ஒரு லட்சம் தொண்டர்கள் அதுல எங்க போய் யாரை கண்டுபிடிக்கிறது அந்த கூட்டத்துல? எவன் திமுக காரன், எவன் அண்ணா திமுக காரன்? ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயங்க, vijay ரசிகர்கள் vijay தொண்டர்கள் கண்டிப்பா செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க முகத்தை பார்த்தா தெரியுது, அவங்க அவ்வளவு அழகா பேசுறாங்க. எங்க தலைவர் தான் முக்கியம், தலைவா தலைவான்னு உயிரை கொடுக்கிற அந்த பசங்க சேர உடப்பானுங்களா? வெயில் அடிக்குதுன்னா அதுக்கு vijay என்ன பண்ணுவாரு? விக்கிரவாண்டியில அப்படித்தான் பண்ணாங்க திமுக தொண்டர்கள். சேர ஃபுல்லா அடிச்சு உடைச்சிட்டு பழிய டிவிக்கே தொண்டர். இப்ப நான் இருக்கிற ஐயா, எனக்கு vijay பிடிக்கலன்னு வச்சுக்கோ, அதே இதுக்கு உள்ள போறேன், டிவிக்கே அந்த மாநாட்டுக்கு நான் மதுரைக்கு போறேன், போயிட்டு நாலு சேரை போட்டு உடைக்கிறேன், எவனுக்கு தெரியும் கும்பல்ல? சொல்லுங்க. சுத்தி அதுவும் திமுக தொண்டர்கள் ஒரு இருபது பேர் முப்பது பேர் சுத்தி நின்றுகிட்டு நடுவுல ரெண்டு பேர் உடைச்சா யாருமே பார்க்க முடியாது. ஏன்னா vijay தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கத்திக்கிட்டு அங்க இருக்கிற சத்தத்துல எதுவுமே கைத்தட்டல எதுவுமே கேட்க போகுது. சேரை உடைச்சா கூட உடைச்சிட்டு இன்னும் பாதி சேரை தூக்கிட்டு வீட்டுக்கு போங்கடா தலையில தூக்கி வச்சுக்கிட்டு எல்லாரும் போயிட்டானுங்க. திமுக காரங்கிற இது எல்லாம் பண்ணுது, நஷ்டத்தை ஏற்பட்டது, சேரை தூக்கிட்டு போனது எல்லாம் திமுக காரர்கள் தான். ஏன்னா தவெக டிவிக்கு அந்த பசங்க vijay ரசிகர்கள் vijay தொண்டர்கள் எல்லாம் கார்ல மோட்டார் சைக்கிள்ல சேரை தூக்கிட்டு போக முடியாது. வேன்ல கொண்டு போனா மத்தவங்க கேட்பான் இல்லையா, ஒத்தனா வேன்ல வருவான், கிட்டத்தட்ட இருபது முப்பது பேர் வருவாங்க, என்னடா நம்ம தலைவர் சேர் தூக்குறேன்னு நாலு அறை விட்டு வைடான்னு சொல்லுவாங்க. அதனால vijay தொண்டர்கள் இதை செய்யல. திமுக காரங்க தான் சினிமால பார்த்திருப்பீங்களே, திருவிழா நடக்கும், நடுவுல பூந்து ஹீரோ வெட்டுற அப்படின்னு பாருங்க, நடுவுல சாமி மாதிரி மூஞ்சில சந்தனத்தை பூசிக்கிட்டு வந்து டக்குன்னு அருவாளுத்து வெட்டுவானுங்க. வெட்டும் போது இதையும் தெரிஞ்சு ஹீரோ சண்டை போடுவாரு, அது தெரியுது. இதுல தெரியாம செஞ்சுட்டு போனாங்க. இனிமே அடுத்த மாநாட்டுக்கு அடுத்து vijay மாநாடு போட்டா திமுக தாராளமா அனுமதி கொடுக்கும். கொடுத்துட்டு உள்ள ஒரு ஐநூறு பேர் அனுப்பும். உள்ள போயிட்டு சேருங்களை எல்லாம் உடைங்கடா, உடைச்சிட்டு பாதி பேர் சேர தூக்கிட்டு போங்கடா, மைக்கு கீக்கு முடிஞ்சாலும் ஒயர் கீர் அத்து விடுங்க, நாலு பேர் சாகட்டும். தண்ணி பைப்பு கீப்பு போச்சுன்னா நடுவுல யாருக்கு தெரியாத இடத்துல பைப்பை உடைச்சு விடுங்கடா அப்படின்னு சொன்னா யாருக்கு தெரிய போகுது? இப்பதான் பக்கத்து வீட்டுக்காரனே நம்மளுக்கு கெடுதல் பண்றானே, பைப்பை கட்டி கட் பண்ணி விடுறான், தோண்டி விடுறான், சாக்கடை இந்த பக்கம் அனுப்புறான், பக்கத்து நிலத்துக்காரன் நம்ம இதுல வந்து வெளியே ஆக்கிரமிக்கிறான். கேட்டா நான் இல்ல அவன் தான் இவன் தான் சொல்றான், எப்படி தெரிய முடியும்? ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயங்க, திமுக இவ்வளவு தூரம் மாநாட நடத்த அனுமதி கொடுத்து இவ்வளவு தூரம் நடக்க விடுதுன்னா பின்னாடி உள்ள உள்குத்து திமுக தொண்டர்கள் குண்டர்கள் தான். அதுக்கு எடுத்துக்காட்டு முக்தார். முக்தாரை கெடுதல் பண்ணத்தான் இங்க போனான். நல்லா தண்ணி வர பைப்பை இவன் நசுக்கி தண்ணி கம்மியா வர மாதிரி கட்டி பாருங்க, தண்ணியை வரலன்னு சொன்ன அப்ப தவெக தொண்டர் ஒருத்தர் திறக்கு திறக்கும் போது தண்ணி நிறைய வருது. அப்பதான் ஊராட்சி அசிங்கமா திட்டி அனுப்புனாங்க. மூக்க தொங்க போட்டுட்டு வந்தா முக்தார். சரியா? அதனால vijay ஜாக்கிரதையா இருங்க, நீங்களும் ஜெயிக்க போறது இல்ல. பாவ சீமான், அவரையும் மாநில அங்கீகாரத்தை இழக்க வைக்க போறீங்க. ஏன் ஏற்கனவே ரஜினி அரசியல் வந்திருந்தா இந்த மாநில அங்கீகாரம் கூட சீமானு கிடைச்சிருக்காது, முப்பத்தாறு லட்சம் வாங்கியிருக்கவே முடியாது ரஜினி கட்சிக்கு வந்தா. ஆனா அவரு ரஜினியை வச்சு தமிழ்நாட்டுல ஓட்டு எந்திரத்தில் மோசடி பண்ணி ஓட்டு எந்திரத்தின் மூலம் மோசடி பண்ணி ஆட்சி அமைச்சு அப்புறம் ரஜினியே கொல்றதுக்கு திட்டம் போட்டதை நாங்க சொல்லிட்டோம் முதல் சேனல்ல, இந்த மூணாவது சேனல்ல. அதனால ரஜினிக்கு விஜய் டிவி சொல்லி நிறைய பேர் சொல்லி உஷாராயிட்டு அவரு உடல்நல சரியில்லை காரணம் காட்டி ஒதுங்கிட்டாரு. அப்பவே ரஜினி கட்சி ஆரம்பிச்சிருந்தா சீமான் இந்த முப்பத்தாறு லட்சம் முப்பத்தி ஏழு லட்சம் வாங்கியிருக்க முடியாது, மாநில அங்கீகாரம் கிடைச்சிருக்காது, ஓட்டு பிரிஞ்சிருக்கும். ஆனா இப்ப vijay ஆரம்பிச்சதுனால சீமானுக்கு தான் முதல் பாதிப்பு, மற்றவங்களுக்கு அவ்வளவா பாதிப்பு இல்ல. ஆக மொத்தம் vijay இப்ப மனக்கவலையில இருக்கிறாரு. என்னடா தொண்டர்கள் இப்படி பண்றாங்களே நொந்துகிட்டு இருக்கிறாங்க. vijay சார், vijay தம்பி, உங்க ரசிகர்கள் இத செய்யல, அவங்க ஆர்வக்கோளால உங்களை பாக்குறதுக்கு தான் வந்தாங்க, யாரும் உடைக்கல. இதுக்கு நடுவுல செஞ்சது திமுக குண்டர்கள் தொண்டர்கள் தான் இதை செஞ்சுட்டு பழிய உங்க ரசிகர்கள் போட்டு இப்படி பண்ணாதான் அடுத்த வாட்டி மாநாடு நடத்த மாட்டான், எவ்வளவு முடியுதோ செலவு இழுத்து வைங்கடான்னு சொல்லி வச்சது பாருங்க. அந்த சேருகெல்லாம் வாங்கி போட்டவர் கோத்தான் கொம்மான அசிங்கமா திட்டுறாரு தமிழ் மக்களை பத்தி.
கேவலமான ஊர் இதெல்லாம். பார்த்தா மழை தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி நிற்கிறோம், எல்லாம் திருட்டு பசங்க. இது ரொம்ப கேவலமான ஊராக இருக்குது இதெல்லாம். ஒரு பொருளை கேட்டுக்கிட்டு எடுத்து போகலாம். பார்த்தா அப்படியே அப்படியே வந்து தூக்குறானுங்க. நான் அவன் அவன் வீட்டுக்கு உள்ள போய் தூக்குனா சும்மா இருப்பானுங்களா?
என்னென்ன பொருள் போச்சு?
எல்லாம் இப்படி என்ன தூக்கணும்னே தெரியல, எல்லாத்தையும் தூக்கி போகிறானுங்க. இவ்வளோ பெரிய பணம் போட்டு வேலை செய்து பொருள் வாங்கிட்டு வந்து போட்டு
நீங்கள் என்னென்ன போட்டீங்க?
எவ்வளோ சேர்ண்ணே உடஞ்சி?
என்ன மொத்த பொருளும் நம்மளுது தானே.
நீங்கள் என்னென்ன போட்டீங்க? ஓ, எது இந்த ரேம்பு கிம்பு சேர் கீர் எல்லாம் எத்தனை சேர்?
இது ஃபுல்லாகவே எங்களுது தான்.
எது கேரளாலேருந்து வந்துச்சு சொன்னாங்க?
நல்லா நாங்கள் அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டோம்.
ஓ, கேரளாவிலேருந்து வர வைக்கிறதுக்கா?
ஆமாம், நீங்கள் எடுத்துன்னு வந்து நீங்களே போட்டு நீங்களே எடுத்துக்கலாம்.
நீங்கள் எந்த ஊருங்க?
எல்லாம் சென்னை சார்.
ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும்.
Wait and see.
இல்லை, எவ்வளோ சேர் போட்டீங்க, எவ்வளோ சேர் எடுத்தீங்க, எவ்வளோ போயிருக்கு?
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சேர் இறக்கணும்.
ஆ,
எவ்வளோ
மீந்திருக்க ஒரு லட்சம் சேர் அப்போ வந்திருக்காது. நாங்கள் நைட்டு பார்க்கும்போது கம்மியாக தான் இருந்தது.
எங்கே அவன் ஒவ்வொரு தலையிலையும் பத்து பத்து போயிடுச்சு.
தலையில் தூக்கி வச்சுட்டு போயிட்டாங்க இந்த வாட்டி. ஆ,
ஓ, தூக்கிட்டு போயிட்டாங்களா
சேரை எடுத்துகிட்டு போயிட்டாங்களா?
ஆமாம், எதையுமே வந்து ஒருத்தர் கஷ்டப்பட்டு பணம் போட்டு முதல் செய்கிறான், அவனுக்கு தான் தெரியும் அந்த வலி.
ஆ,
சார்? திருட்டு பயலுக எவனுக்கு அந்த அறிவுலாம் இருக்கும்?
என்ன தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுறோம், இந்த ஒரு ஊருக்கு தான் கிடையாது.
ம், அசிங்கமாக இருக்கு.
வாங்க பின்ன என்ன,
ஆனால் இங்கே வர்றவன் அப்படி தானே என்ன இருக்கேன், உழைச்சி சாப்பிட்றவன் நம்ம மாதிரி ஆள் இருக்கும்.
எல்லாம் காசு கொடுத்துருவாங்களாண்ணே?
நம்ம அவங்களுக்கு கொடுத்துடணும். அவங்க நான் தானே நாங்கள் தானே ஆர்டர் கொடுத்துக்கிறோம்.
ஆமாம்,
அந்த கேரளா.
ஓ, நீங்கள் அவங்களுக்கு வாங்கிட்டு வந்தவங்களுக்கு கொடுக்கணும்.
அவங்க எட்டு வந்து கொடுத்தாங்களா, அவங்க எவ்வளோன்னு கணக்கு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு
இல்லை, நீங்கள் உள்ளூர் அப்படிங்கும்போது நேற்று கூட்டத்தெல்லாம் பார்த்துருப்பீங்களே, எப்படி இருந்துச்சு?
நாங்கள் டிவியில் தானே. ரசிகருக்கு ஒரு வேல்யூ இருக்குமே. ஒரு ரசிகருக்கு ஐம்பது பேருக்கு சமமாக கத்துவான், பார்க்க பெருசாக தெரியும், ஓட்டாகும் போது தான் தெரியும். நான்
இதுக்காகத்தான் அவங்க பண்ணாங்க. பண்ணிட்டு திமுக தொண்டர்கள் இங்க நிம்மதியா போயிட்டு நக்கல் வச்சு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த மாநாட்டுக்கு இதை விட பயங்கரமா பண்ணாலும் பண்ணுவாங்க. விஜய் சார், இனி நீங்க மாநாடே வேணாம். எதுக்கு இத்தனை கோடி செலவு பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு ஏன் ஐம்பது கோடி செலவு? அதை விட டிவியில பேசிட்டு போயிடுங்களேன், டிவியில பேசிட்டு போயிடுங்க. இல்ல எல்லாருக்குமே வந்து ஒரு நோட்டீஸ், ஒவ்வொரு தெருவுக்கும் நோட்டீஸ் விட்டுங்க. உங்களுடைய கொள்கை என்ன, உங்க இது என்ன விட்டுங்க. டிவியில ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒரு விளம்பரம் மாதிரி பேசுங்க. யூடியூப்ல நேரா பேசுங்க. உங்களுக்கு பத்திரிகையாளர்கள் சந்திக்க உங்களுக்கு பயமா இருக்கா? திமுக உங்களை கொலை செய்து விடும் என்று பயமா இருக்கா? அதுக்குதான் நீங்க பாதுகாப்பு வாங்குறீங்க, எங்களுக்கு தெரியும் நீங்க சொல்லிட்டீங்க விக்கிரவாண்டியிலேயே பேச்சுல. அதனால யூடியூப்ல பேசுங்க. வீட்டுல அழகா உட்காந்துக்கிட்டு சீமான் பேசல, யூடியூப்லயே கட்சியை வளர்க்கலையே, அதே மாதிரி நீங்க யூடியூப்லயே டெய்லி ஒவ்வொரு வீடியோ பத்து வீடியோ போடுங்க. மக்களுக்கு உங்க கொள்கையை யூடியூப்ல பரப்புங்க, பேஸ்புக்ல போடுங்க, ட்விட்டர்ல போடுங்க. போட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டே செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. இது மாநாடுல வேணாம். எலெக்ஷன் டயத்துல பாதுகாப்போட பெரிய வேன்ல ஏறி, ஓப்பன் வேன்ல மேல ஏறி பாதுகாப்பா சுத்தி ஆளுங்களை வச்சுட்டு அழகா பேசிக்கிட்டே போங்க. உங்க கொள்கையில எடுத்து சொல்லுங்க. வெயில் அடிக்கிறதுனா க-, தலையில குல்லா போட்டுங்க, சரியா? போயிட்டு பேசுங்க. நீங்க வீட்லயே உட்காந்துக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. கூட்டம் வரும் கூட்டம் வரும், அவங்க கூட்டம் வரலையேன்னு வருத்தப்படுறான். என்னடா இவ்வளவு கோடி செலவு பண்ண கூட்டமே வரலையேன்னு. கூட்டம் வருதுன்னு உட்காருங்க. கூட்டம் வந்தா சந்தோஷப்படுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு கூட்டம் வருதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க சொல்றதெல்லாம் பரவும். அவங்க ஒவ்வொருத்தருமே நாலு பேர்ட்ட சொல்லுவான். நான் சொல்றதை செய்யுங்க. மாநாடு இனிமே போடாதீங்க, அது உங்களுக்கு தான் ஆபத்து, உங்களுக்கு தான் கெட்ட பேர் வரும். நீங்க யூடியூப்ல எல்லாருக்கும் பேசி பேசி ஒரு நாளைக்கு பத்து பத்து வீடியோ போடுங்க, எல்லாருக்கும் போய் சேர்ந்துரும். நீங்க என்ன கொள்கை என்ன, உங்க என்ன, நீங்க மக்களுக்கு என்ன செய்வீங்க, கக்கூஸ் தருவீங்களா, நியாயத்தை வழங்குவீங்களா, போலீஸ் ஸ்டேஷன்ல நியாயம் கிடைக்குமா, பெட்ரோல் விலையை குறைப்பீங்களா, என்னன்னா உங்களுக்கு முடியுமா? மோடி மாதிரி ஆளுக்கு இருபது லட்சம் ரூபாய் தரேன்னு கூட அவுத்து விடுங்க. எதையாவது யூடியூப்ல பேசி வீடியோ போடுங்க, பேஸ்புக், ட்விட்டரு, வாட்ஸ்அப் இதுல போடுங்க, பரப்புங்க. இவ்வளவு பணம் செலவழிக்கிற இந்த மாநாட்டுக்கு ஒரு இன்டர்நெட் டீமை உருவாக்குங்க. அவங்கள வச்சு அழகா எல்லாத்துக்கும் பரப்புங்க. உங்க பேச்சுகளை யூடியூப், வாட்ஸ்அப்ல பரப்புங்க. மாநாடுல இனிமே போட வேணாம். தேவையில்லாம செலவு பண்ணிக்கிட்டு மக்களை தொல்லை பண்ணிக்கிட்டு அவங்ககிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இடத்த வச்சுக்கிட்டு இத்தனை கோடி செலவு பண்றதை விட இதுல மூணுல ஒரு பங்கு செலவழிச்சா போதும். இன்டர்நெட்லயே பேசிட்டு போயிடலாம். யூடியூப்ல விளம்பரம் பண்ணுங்க. எலெக்ஷன் டயத்துல ஓப்பன் வேன்ல ஒவ்வொரு கிராமமா போங்க, போயிட்டு பேசிக்கிட்டே போங்க. ஆனா இறங்கி கை கொடுக்கறது, இந்த ராம் வாழ்க்கை இதெல்லாம் ஒண்ணுமே வேணாம். தூரத்துல இருந்தா தான் உங்களுக்கு மதிப்பு மரியாதை. மக்கள் எல்லாம் உங்களை பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் ஆர்வம் போயிடும். வேன்ல போய்கிட்டே ஓட்டு போடுங்க சொல்லி உங்க கொ-, கொள்கையை சொல்லுங்க, உங்க சின்னத்தை கட்டுங்க, அப்படி ஜெயிச்சுட்டு போயிட்டே இருங்க. எதுக்கு மாநாட்டுல இன்னும் போடாதீங்க. அந்த பணத்தை மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க.
உங்க மாநாட்டை கெடுக்கணும்னு இந்த ரெண்டாவது மாநாட்டுல திமுக குண்டர்களும் தொண்டர்களும் திட்டம் போட்டு சேரை உடைச்சு சேரை தூக்கிட்டு போய் உயர அத்து விட்டு என்னென்னவோ அட்டகாசம் பண்ணி கிரீன் மட்டெல்லாம் பிச்சு வச்சு அட்டகாசம் பண்ணி பழிய உங்க தொண்டர்கள் போட்டாங்க. இங்க தொண்டர்கள் ரசிகர்கள் பண்ணாங்கன்னு மன கஷ்டத்துல இருக்கிறீங்க, தூக்கம் வராம தவிக்கிறீங்க, எனக்கு தெரியும். அதனால நான் ஒன்னும் கவலைப்பட வேணாம். ஆனா அரசியல நீங்க ஜெயிக்க போறது இல்ல, எதுக்கு தேவையில்லாம இந்த வேலை உங்களுக்கு? பேசாம நடிச்சோமா, பணத்தை வாங்கி பாக்கெட்ல போட்டோமா, ஜாலியா நடிகைகளை ஊர் சுத்திக்கிட்டு நிம்மதியா இருக்கலாம். நானும் அந்த அப்படித்தான் பண்ணுவேன். அரசியல் வந்து என்னத்துக்கு என்னத்த மக்களுக்கு என்னத்த நல்லது ஒண்ணு போறீங்க? நீங்க மக்களுக்கிட்ட சும்மாலாம் போடலாம், ஓட்டு கேட்டா ஒண்ணும் போட மாட்டான். ஒவ்வொருத்தருக்கும் மூவாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அது போல மாநாடு செலவு அப்படியே சேர்த்து வச்சு அதையாவது பண்ணுங்க, எதையாவது கொடுத்துட்டு போங்க. ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லயும் ஒரு லட்ச ரூபாய் போட்டுருங்க. நான் தேர்தலில் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆனா தான் இந்த பணத்தை நீங்க எடுக்க முடியும்னு ஒரு செக் ஒண்ணு வைங்க. அது வரைக்கும் இந்த இதை ஸ்டாப் பண்ணி வைங்க. ஆனா அவங்க அக்கௌண்ட்ல பணம் இருக்கணும். எல்லா ஓட்டும் உங்களுக்கு தான் விழும். இது ஒரு புது ஐடியா, இதை பண்ணுங்க. இல்ல ஒவ்வொருத்தருக்கும் செக்கு கொடுத்துருங்க. ஒரு லட்ச ரூபாய் செக்கு. என்னைக்கு எலெக்ஷன் முடியுதோ அந்த டேட்டை போட்டு ஆளுக்கு ஒரு செக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு எல்லாருக்கும் ஒரு செக்கு கொடுங்க. இருக்கிற எத்தனை மொத்தம் மூணு கோடி நாலு கோடி வாக்காளர்களா, ஒரு குடும்பத்துக்கு ஒரு லட்சம் ஒரு செக்கு. விஜய்னு கையெழுத்து போட்டு இந்த செக்கை வச்சுங்க, நீங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போடுங்க, நான் முதலமைச்சர் ஆயிட்டா இந்த செக்கை நீங்க பேங்க்ல கொடுத்து ஒரு லட்ச ரூபாய் வாங்கிக்கலாம், போடுங்க, நீங்க தாங்க முதலமைச்சர் விஜய். உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன், இதை சீமான் கூட ஃபாலோ பண்ணலாம். ஏதாவது பண்ணிட்டு போங்க, நாங்க எல்லாருக்கும் நல்லதுதான் பண்ணுவோம். ஏன்னா நாங்க விஜய் கட்சியும் கிடையாது, சீமான் கட்சியும் கிடையாது, திமுகவும் கிடையாது, அதிமுகவும் கிடையாது, பாரதிய ஜனதாவும் கிடையாது. ஒரு லட்ச ரூபாய் செக்கு ஒரு குடும்பத்துக்கு சைன் பண்ணி பின்னிட்ட தேதி எலெக்ஷன் முடிஞ்சு என்னைக்கு முடிஞ்ச ரிசல்ட் சொல்றாங்களோ, ரிசல்ட் முடிஞ்ச மூணாவது நாளே நீங்க பேங்க்ல கொடுத்து வாங்கிக்கலாம். நான் ஜெயிச்சா, நான் தோத்து போயிட்டா இந்த செக்கு பவுன்ஸ் ஆயிடும், செல்லாதுன்னு சொல்லிடுங்க. எல்லாம் கதறிக்கிட்டு ஒரு லட்சம் ரூபாய் ஓட்டு போடுவாங்க கையில செக்கு வச்சுக்கிட்டு. இது லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஃப்ராடு. இதை பண்ணுங்க. அப்படியே நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா தாராளமா ஒரு லட்ச ரூபாய் எடுத்துட்டு போகட்டும். ஆனா ஒரு லட்ச ரூபாய் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட கொடுக்க கூடாது. பத்தாயிரம் பத்தாயிரமா பத்து மாசத்துக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்குள்ள நீங்க போயிட்டு தமிழ்நாடு அரசு உள்ள போன உடனே கார்பரேட்டுங்கெல்லாம் வருவாங்க. அவங்க கிட்ட டீல் பேசி ஒரு ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி வாங்கி அதை டெலிவரி பண்ணி நீங்க சொன்னதை காப்பாத்தீங்க. நானா வந்து இப்படித்தான் அந்த மக்களை ஏமாத்துவேன். நான் மக்களையும் ஈஸியா நினைச்சிடாத, எவனும் சும்மா ஓட்டு போட மாட்டான். நீ எல்லாம் திருட்டு பசங்க தானே உங்களுக்கு தெரியும், எவனா இருந்தாலும் கொள்ளையிட்டு தான் செய்வாங்க. அதனால எவ்வளவு பணம் கொடுக்குறேன்னு இப்ப மக்களையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஒரு லட்ச ரூபாய் செக்கு போட்டு தேர்தல் முடிவு தேதி ரிசல்ட் அறிவித்த மூணு நாள் கழிச்சு நீங்க பேங்க்ல கொடுத்து வாங்கிக்கலாம்னு சொல்லுங்க. ஆனா நீங்க ஜெயிச்சா தான் அந்த பணத்தை நீங்க வாங்க முடியும். நீங்க எனக்கு ஓட்டு போடாம நான் தோத்து போயிட்டா இந்த பணம் என்கிட்டே பவுன்ஸ் ரிட்டர்ன் ஆயிடும்னு சொல்லியே கொடுங்க. ஆட்டோமேட்டிக்கா ஓட்டு போடுவாங்க. இது ஒரு புது சதுரங்க வேட்டை, மக்களை ஏமாத்துற டெக்னிக்.
இதை வச்சு vijay முடிஞ்ச முதலமைச்சர் அவங்க, இல்ல திமுக வேணாலும் ஃபாலோ பண்ணுங்க, இல்ல அண்ணா திமுக ஃபாலோ பண்ணுங்க, சீமான் ஃபாலோ பண்ணுங்க. யார் முதல்ல இதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களோ அவங்க தான் அடுத்த முதலமைச்சர். ஈஸியான வேலையை நான் உங்க ஐடியாவை சொல்லி கொடுத்துட்டேன். பிரசாந்த் கிஷோர் கூட நம்ம கிட்ட பிச்சை வாங்கினா இந்த ஐடியா அவங்க கூட சொல்லியிருக்க மாட்டான், நான் சொல்லிட்டேன். இதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த எழுச்சிவாய் மக்கள் கண்டிப்பா இன்னொரு வாட்டி மோடி கிட்ட ஏமாந்த மாதிரி எல்லாத்தையும் ஏமாறுவாங்க. நன்றி, வணக்கம்.